ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஆன்மீக அனுபவங்களும் கடவுள் காட்சியும் சாதனையில் முன்னேற்றத்தின் முக்கிய அம்சங்கள். அதிகம் அதிகம் வைராக்கியம், விவேகம், அதிகம் அதிகம் மோட்ச நாட்டம், அமைதி, ஆனந்தம், திருப்தி, பயமின்மை, கலங்காத மனம், கண்களில் ஒளி, உடலில் நறுமணம், அழகிய தோற்றம், இனிமையான சக்திமிக்க குரல், அதிசயக்கத்தக்க ஆரோக்கியம், பலம், திண்மை, நோய்மையின்மை, சோர்வு, சோம்பலின்மை, உடல் சுகமின்மை, துருதுருப்பான மனம், ஆற்றல் மிக்க ஜடராக்னி அல்லது உதாரக்னகனல், நெடுநேரம் தியானம் செய்ய ஆர்வம், உலகியல் மக்களுடன் பேச விருப்பமின்மை, எங்கும் கடவுளை உணர்தல், அனைத்துயிரிடத்தும் அன்பு, எல்லா வடிவங்களும் கடவுளே என உணர்தல், உலகம் கடவுளே என உணர்தல், எந்த உயிரிடத்தும் வெறுப்பு கொள்ளாதிருத்தல், தங்களை அவமதித்து இயேசுவோரிடத்து வெறுப்பு கொள்ளாமை, அவமானத்தையும் துன்பத்தையும் தாங்கும் திறன், ஆபத்துக்களையும் விபத்துகளையும் சமாளிக்கும் திறன், இவை சில முதல்நிலை ஆன்மீக அனுபவங்கள் ஆகும். இவை நீங்கள் ஆன்மீக பாதையில் திடமாக முன்னேறுகிறீர்கள் என்பதற்கான அடையாளங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும், குரல் இனிமையாக இருக்கும், முகம் ஒளிரும், கண்கள் பளிச்சிடும். நீங்கள் எப்பொழுதும் அமைதியாயும் அடக்கமாகவும் இருப்பீர்கள். நீங்கள் யாண்டும் பயமின்றி மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீர்கள். உங்களிடம் விவேகம், வைராகியம் நிலவும். உங்களின் பால் உங்களுக்கு கவர்ச்சி இருக்காது. முன்னர் உங்களை நிலைகுலைய செய்தவை இப்பொழுது அவ்விதம் செய்த மாட்டா. உங்களிடம் அந்தர்முக விருத்தி, அதாவது அகமுக நோக்கு நிலவும். உங்கள் மனம் நிலை குலையாமல் இருக்கும். முன்பு உங்களுக்கு மகிழ்ச்சி அளித்தவை இப்பொழுது அதற்கு மாறான விளைவுகளை உண்டாக்கும். நீங்கள் கூர்ந்த ஒருமுகப்பட்ட மனதை பெற்று விளங்குவீர்கள். அதிகம் தியானம் செய்வதற்கான நாட்டம் உங்களிடம் நிலவும். ஒளிகள், காட்சிகள், திவ்ய கந்தம், திவ்ய ருசியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எல்லா உருவங்களும் இறைமயமே என்ற எண்ணம் உங்களிடம் உறுதி பெறும். எங்கும் இறைவனை நீங்கள் உணர்வீர்கள். இறைவன் அருகில் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களது ஆசனம் உறுதி பெறும். தன்னலமற்ற தொண்டிற்கு உங்களிடம் ஆர்வம் பிறக்கும். ஏனைய முக்கிய அம்சங்கள்: அமைதி, மகிழ்ச்சி, திருப்தி, வைராகியம், பயமின்மை, எல்லா நிலைகளிலும் கலங்காத மனமுடைமை போன்றவை நீங்கள் ஆன்மீக பாதையில் முன்னேறுகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. ஆன்மீக முன்னேற்றம் என்பது சித்துக்களால் அளக்கப்படுவதில்லை. மாறாக தியானத்தில் நீங்கள் பெறும் ஆனந்தத்தினாலே அது அளக்கப்படுகிறது. உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்தின் உண்மையான அறிகுறிகள் இவைதான். அக ஆன்மீக செயல்பாடு மற்றும் புற சாதனை இரண்டிலும் நீங்கள் நாளுக்கு நாள் முன்னேறி வருகிறீர்களா? உலக புலனின்பங்கள் தரும் சுகங்களை காட்டிலும் மிகவும் மேலான ஆனந்தத்தை உங்களது ஆன்மீக வாழ்க்கை உங்களுக்கு தருகிறதா?
சாதகர்கள் அல்லாதவர்கள் தங்கள் தினசரி வாழ்வில் காணாத ஒரு அமைதி ஆற்றல் உணர்வை நீங்கள் உணர்கிறீர்களா? உங்களது விவேக சக்தியும் எண்ண ஆற்றலும் படிப்படியாக வளர்கிறதா என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? உங்கள் அறிவு இச்சா சக்தியை தவிர அதற்கு அப்பாற்பட்டதொரு பேரறிவு உங்களை வழிநடத்திச் செல்கிறது என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? எங்கும் நிறைந்த தெய்வீகத்துடன் உங்களுக்குள்ள நெருங்கிய தொடர்பை பற்றிய ஒரு புதிய நோக்கு, ஒரு உடைமை உணர்வு, உங்கள் அன்றாட வாழ்வின் நிகழ்ச்சிகளில் அதன் தாக்கம் ஆகியவை உங்களிடம் உள்ளதா? இந்த கேள்விகளுக்கான உங்கள் பதில் நேரடியாக இருந்தால் ஆன்மீக மார்க்கத்தில் நீங்கள் வேகமாகவும் படிப்படியாகவும் முன்னேறுகிறீர்கள் என்பது உறுதி. அதிகம் அதிகம் விவேகம், வைராக்கியம், அதிகம் அதிகம் விடுதலைக்கான நாட்டம், அமைதி, மகிழ்ச்சி, திருப்தி, பயமின்மை, கலங்காத மனம் ஆகியவை நீங்கள் ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறுகிறீர்கள் என்பதை காட்டுகின்றன. கண்களில் ஒளி, உடலில் நறுமணம், அழகிய தோற்றம், இனிய நல்ல குரல், சிறு சோம்பல், அற்புதமான ஆற்றல், ஆரோக்கியம் மற்றும் வியாதி, கலக்கத்திலிருந்து விடுதலை, லேசான உடல், உற்சாகமான மனம், சக்தி வாய்ந்த உதரக்கணல், நெடுநேரம் உட்கார்ந்து தியானம் செய்வதற்கான நாட்டம் ஆகியவை ஆன்மீக முன்னேற்றத்தின் அடையாளங்கள். உலகியல் தொடர்பில் வெறுப்பு வரும். அனைத்தும் ஆண்டவனின் சொரூபங்களே என உணர்ந்து அனைத்தின் வாழும் அன்பு உண்டாகும். தங்களை கடிந்து துன்புறுத்துவோரிடத்து வெறுப்பு இருக்காது. அல்லல்களையும் ஆபத்துகளையும் எதிர்க்கும் மனத்திறன், அவமானத்தை சகிக்கும் திறன் ஆகியவை நிலவும். தியான மார்க்கத்தில் முன்னேற்ற அடையாளங்கள்: பிரம்மன், ஆத்மா, புருஷன், சைத்தன்யம், உணர்வு, கடவுள், அமரத்துவம், சுதந்திரம், பூரணம், அமைதி, ஆனந்தம், பந்தமற்றது, அனைத்தும் ஒருவே பொருளுள்ள பல வார்த்தைகள். நீங்கள் ஆத்ம ஞானம் அடைந்தால்தான் ஜனன மரண சுழல் மற்றும் அதன் தொடர்பான தீமைகளிலிருந்து விடுபட முடியும். வாழ்வின் லட்சியம் மோட்சத்தை அடைவதுதான். தன்னலமற்ற தொண்டு, ஜெபம் போன்றவற்றால் தூய்மைப்படுத்தப்பட்ட இதயத்துடன் செய்யப்படும் தொடர்ந்து தியானத்தினால்தான் மோட்சத்தை அடைய முடியும். மோட்சத்தை அடைய உள்ள ஒரே ராஜபாட்டை தியானம்தான். தியானம் எல்லா துன்பங்களையும் தொல்லைகளையும் துயரங்களையும் இல்லாததாக்குகிறது. தியானம் துன்பத்தின் எல்லா காரணங்களையும் அகற்றுகிறது. தியானம் ஒருமை காட்சியை அளிக்கிறது. தியானம் ஒருமைப்பாட்டுணர்வை தூண்டுகிறது. அழியாத ஆனந்தம், நிரந்தர அமைதி, குன்றாத மகிழ்ச்சி எனும் சாம்ராஜ்யத்தினுள் சாதகன் மேலே எழும்ப அவனுக்கு உதவியாய் இருக்கும் பலூன், பாராசூட் அல்லது விமானம் தியானமே. மனிதனால் பிரம்மத்தை உணர முடியும். பலர் ஆத்ம ஞானம் அடைந்திருக்கின்றனர். பலர் நிர்விகல்ப சமாதியை அனுபவித்திருக்கின்றனர். சங்கரர், தத்தாத்திரேயர், மன்சூ, சாம்ஸ், டப்ரிஷ், இயேசு, புத்தர் போன்றோர் அபரோக்ஷானுபதி, விஸ்வரூப தரிசனம் அல்லது நேருக்கு நேர் உண்மையை தரிசித்தவர்களாவார். ஆனால் அறிந்தவர்கள் அதை பிறருக்கு விளக்க முடியாது. காரணம், அதற்கான சாதனம் இல்லை. எல்லோருக்கும் பொதுவான ஐம்புலன்களுக்கு எட்டும் அறிவையே பிறருக்கு எடுத்துரைக்க முடியாது. சீனியை சுவைத்து அறியாத ஒருவனுக்கு அதை பற்றி நீங்கள் விளக்க முடியாது. பிறவி குருடன் ஒருவனுக்கு நிறத்தை பற்றி விளக்க முடியுமோ?
சீடனுக்கு உண்மையை அறியும் விதத்தை, அகமுக ஞானத்தை அடையும் வழியை சொல்லத்தான் ஆசிரியருக்கு முடியும். நீங்கள் தியானத்தில் முன்னேறி கடவுளை நெருங்குகிறீர்கள் என்பதற்கு இவையே அடையாளங்கள். உலகின்பால் உங்களுக்கு எந்தவித கவர்ச்சியும் இருக்காது. புலன் பொருள்கள் உங்களை தூண்டாது. நீங்கள் ஆசை, பயம், யான், எனது அற்றவர்களாக ஆவீர்கள். உடல் பற்று படிப்படியாக மறையும். அவள் என் மனைவி, அவன் என் மகன், இது என் வீடு என்ற எண்ணங்கள் உங்களிடம் எழமாட்டா. அனைத்தும் ஆண்டவனின் சொரூபம் என நீங்கள் உணர்வீர்கள். ஒவ்வொரு பொருளிலும் நீங்கள் கடவுளை காண்பீர்கள். உடலும் மனமும் லேசாகும். நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். பகவானின் நாமம் உங்கள் உதடுகளில் எப்பொழுதும் இருக்கும். பகவானின் பாதார விந்தங்களில் மனம் எப்பொழுதும் லயித்திருக்கும். அது எப்பொழுதும் பகவானின் படத்தையே பார்த்து கொண்டிருக்கும். பகவானிடமிருந்து சத்துவம், தூய்மை, ஒளி, ஆனந்தம், அறிவு, அன்பு ஆகியவை உங்களை நோக்கி பாய்ந்து கொண்டிருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். கனவிலும் நீங்கள் கடவுளுடன் தொடர்பு கொள்கிறீர்கள். எந்த உலகியல் படத்தையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். தொடக்கத்தில் நீங்கள் கடவுளுடன் சம்பாஷணை செய்வீர்கள். அவரது பூத்த உடலுடன் நீங்கள் அவற்றை காண்பீர்கள். உங்களது உணர்வு பிரபஞ்சமயமாகும் பொழுது சம்பாஷணை நின்றுவிடும். நீங்கள் மேலான மொழி அல்லது இதய மொழியை ரசிப்பீர்கள். வைகரி பேச்சு ஒலியிலிருந்து நீங்கள் மத்தியமா, பஷ்யந்தி, பரா எனும் ஒளியின் சூட்சும நிலைகளை நீங்கள் அடைந்து ஒளியற்ற ஓங்கார பிரம்மனில் நீங்கள் லயிப்பீர்கள். வைராக்கியம், விவேகம், அமைதி, தன்னடக்கம், மனதின் ஒருமைப்பாடு, அகிம்சை, சத்தியம், தூய்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, சினமின்மை, தொண்டுள்ளம், தியாகம், சர்வ பிரேமை அனைத்தும் உங்கள் சுபாவமான குணங்கள் ஆகிவிடும். நீங்கள் ஒரு பிரபஞ்ச நண்பனாகவும் சேமம் தருபவராகவும் ஆவீர்கள். தியான சமயத்தில் உங்களுக்கு நேர உணர்வு இருக்காது. நீங்கள் எந்த ஒலியையும் கேட்க மாட்டீர்கள். சூழ்நிலையை பற்றிய உணர்வும் உங்களிடம் இருக்காது. நீங்கள் உங்கள் பெயரையும் பிறருடன் உங்களுக்குள்ள அனைத்து உறவுகளையும் மறந்து விடுவீர்கள். பூரண அமைதியையும் ஆனந்தத்தையும் நீங்கள் படிப்படியாக அனுபவிப்பீர்கள். விரைவில் நீங்கள் சமாதியில் லயிப்பீர்கள். சமாதியை வார்த்தைகளால் விளக்க முடியாது. அது மனம் வாக்கிற்கு அப்பாற்பட்டது. சமாதி உள்ளது. உணர்வு கடந்த நிலையில் தியானிப்பவர் தனது தனித்தன்மையை இழந்து பரமாத்மனுடன் ஒன்றிவிடுகிறார். அவர் ஆனந்தம், அமைதி மற்றும் அறிவின் சொரூபமாக ஆகிவிடுகிறார். இவ்வளவுதான் சொல்ல முடியும். தொடர்ந்த தியானத்தில் நீங்களே இதை உணர வேண்டும். திருப்தி, கலங்காத மனம், மகிழ்ச்சி, பொறுமை, சிறு இனிய குரல், தியானம் செய்வதில் ஆர்வம், உறுதி, உலகாயத வெற்றியில் வெறுப்பு, தனிமையான அறையில் தனித்திருத்தலில் நாட்டம், சாது சன்னியாசிகளுடன் தொடர்பு, ஏகாக்கிரம் போன்றவை நீங்கள் தூய்மையிலும் ஆன்மீக பாதையில முன்னேறுகிறீர்கள் என்பதற்கு அடையாளங்களாகும். தியானத்தின் பொழுது நீங்கள் மணி, பறை, இடி, சங்கு, வீணை, புல்லாங்குழல், வண்டியின் ரீங்காரம் போன்ற பல அநாகத ஒலிகளை கேட்பீர்கள். இந்த ஒலிகள் ஏதாவது ஒன்றில் மனம் நிலைநிறுத்தப்படலாம். இதுவும் உங்கள் சமாதி நிலைக்கு இட்டுச் செல்லும். நீங்கள் தியானத்தின் போது பல வகையான நிறங்களையும் ஒளிகளையும் காண்பீர்கள். இது லட்சியமல்ல. இந்த ஒளிகள் நிறங்களின் உற்பத்தி ஸ்தானத்தில் மனதை நீங்கள் கரைத்துவிட வேண்டும். வேதாந்த பாதையில் உள்ள ஒரு மாணவன் இந்த ஒளிகளையும் ஒளிகளையும் ஒதுக்கி விடுகிறான். அவன் அனைத்து உருவங்களையும் ஒதுக்கி தள்ளி உபனிஷ மந்திரத்தில் தியானிக்கிறான்.
அங்கே சூரியனோ சந்திரனோ நட்சத்திரங்களோ மின்னலோ பிரகாசிப்பதில்லை. இந்த ஒளி எம்மாத்திரம்? அவன் ஒளிரும் பொழுது அவனால் அனைத்தும் ஒளிர்கின்றன. அவனது ஒளியால் இவை அனைத்தும் ஒளிர்கின்றன. அவன் இது போல தியானிக்கிறான். அங்கே காற்று வீசுவதில்லை, அக்னி தகிப்பதில்லை. அங்கே ஒளியோ ஸ்பரிசமோ வாசனையோ நிறமோ மனமோ பிராணனோ அந்த அடிப்படை தத்துவத்தில் இருப்பதில்லை. அசப்த அஸ்பர்ச அரூப அசுந்த அப்ராண அமன அதீந்திரிய அஸ்ருஷ்ய சித்தானந்த ரூப சிவோகம் சிவோகம். நான் ஆனந்த சிவம், ஆனந்த சிவம். ஆன்மீக அனுபவம் பற்றிய ஒரு உதாரணம். குமாயின் பகுதியின் commissioner Shri Thakur Singh ICS Dehradun, Lansdowne, Nainital போன்ற 6 ஜில்லாக்களின் ஜில்லா மாஜிஸ்ட்ரேட்டுடன் இங்கே வந்திருந்தார். அவர்கள் வந்தவுடன் அவர்களுக்கு தேநீர் பானம் வழங்கப்பட்டது. அவர்கள் சிலர் கீதா பவன், பரமாத்ம நிகேட்டன் ஆகிய இடங்களுக்கு செல்ல விரும்பினார்கள். ஆனால் கமிஷனர் சுவாமிஜியுடன் இருக்க விரும்பினார். சுவாமிஜி, நான் உங்களை பார்த்து உங்களுடன் பல ஆன்மீக விஷயங்களை குறித்து பேசுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். அதனால் தான் நான் அவர்களுடன் செல்லவில்லை என்று தாகூர் சிங் சொன்னார். பிறகு அவர் சுவாமிஜியுடன் மனிதனது தலையாய கடமை பல ஆன்மீக விஷயங்கள் குறித்து நீண்ட விவாதம் நடத்தினார். அதன் சாரம் கீழே தரப்படுகிறது. சுவாமிஜி, விஞ்ஞானம் எல்லா விஷயங்களிலும் அது எப்படி உருவாகிறது, வளர்கிறது என்பதை பற்றிய விளக்கம் தருகிறது. சுவாமிஜி, இதை போல ஆன்மீக விஷயங்களில் சாதகன் 3 மாதங்களுக்கு பிறகு, ஒரு வருடத்திற்கு பிறகு படிப்படியாக எவ்விதம் வளர்ச்சி அடைகிறான் என்பதை குறிக்க அடையாளங்கள் இருக்கின்றனவா என்று தாகூர் சிங் கேட்டார். பல்வகை யோகங்கள் பலவித அனுபவங்களை தருகின்றன சுவாமிஜி பதில் சொன்னார். உதாரணமாக பிராணாயாமம், ஹடயோக கிரியைகள் படிப்படியான மானசீக அனுபவங்களை தருகின்றன. சகலவிதமான விண்வெளி ஒளிகள், அநாகத ஒளிகளை கேட்டல் இந்த வகையை சாரும். இந்த யோகங்களை தந்த முனிவர்கள் திட்டவட்டமான ஆன்மீக அனுபவ நிலைகளை தந்துள்ளனர். சக்கரத்திலிருந்து சக்கரத்திற்கு குண்டலினி செல்லும் பொழுது யோகி சில குறிப்பிட்ட திட்டவட்டமான அனுபவங்களை பெறுகிறான். அதற்கு காரணம் ஒவ்வொரு சக்கரமும் குறிப்பிட்ட தத்துவம் அதை வெல்லுவதுடன் தொடர்பு கொண்டுள்ளது. அது குறிப்பிட்ட அனுபவங்களை அளிக்கிறது. இதை போல தாந்திரீக சாதனையிலும் அவர்கள் ஆன்மீக அனுபவம் குறித்த ஒரு திட்டவட்டமான பட்டியலையே தந்துள்ளனர். ஒவ்வொரு சாதனைக்கும் அதற்கென்று அமைந்த ஒரு சித்து உண்டு. எனவே குறிப்பிட்ட சாதனையில் ஈடுபடும் எல்லா சாதகர்களின் அனுபவமும் ஒன்றேதான். ஆனால் இவையெல்லாம் மட்டமான கீழ்நிலை அனுபவங்கள். அவை வெறும் உளநிலை அனுபவங்களே அன்றி சாதகனின் ஆன்மீக முன்னேற்றத்தை குறிப்பதில்லை. பக்தனது அனுபவங்களான மெய் சிலிர்த்தல், கண்ணீர் உகுத்தல் போன்றவை கூட ஹடயோகம் அனுபவங்கள் போல வகைப்படுத்த விடனும் ஆன்மீக முன்னேற்றத்தை குறிக்க மாட்டா. நீங்கள் ஆன்மீக உலகில் புகுகையில் நீங்கள் எல்லையற்ற பரம்பொருளின் சாம்ராஜ்யத்தினுள் புகுகிறீர்கள். யோகங்கள் எண்ணற்றவை, அனுபவங்களும் எண்ணற்றவை. ஒருவனுடைய யோகம் அவனுக்கென்று அமைந்ததாகும். ஏனெனில் ஒவ்வொருவனும் அவனது சம்ஸ்காரங்களை வாசனங்களை கொணர்ந்திருக்கிறான். எனவே லட்சியத்தை அடைய அவன் தன் வழியில் முயல்கிறான். இவை இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்து செயல்பட்டு அவனுக்கு பல்வேறு அனுபவங்களை அளிக்கின்றன. ஏனெனில் அவன் அழியாத அமர ஆத்மனை அணுகும் அளவு சாதகன் மிகுந்த மன அமைதியையும் சொல்லொணாத இன்பத்தையும் அனுபவிக்கிறான். அவனை சுற்றி நடப்பனவற்றால் அவன் எளிதில் பாதிக்கப்படுவதில்லை. இது மட்டுமல்ல, அவனது தொடர்பில் வருபவர்கள் அத்தனை பேருக்கும் அவன் அமைதியையும் ஆனந்தத்தையும் அளிக்க வல்லவனாகிறான். அவன் நல்லவனாகிறான், நல்லதை எங்கும் பரப்புகிறான். ஆன்மீக முன்னேற்றத்தின் மிக முக்கியமான அடையாளம் இதுதான். கடவுள் பூரண நன்மை ஆவார். எனவே கடவுளை நோக்கி முன்னேறும் சாதகன் நன்மையில் வளர்ச்சி அடைகிறான். அவனது தீய குணங்கள் படிப்படியாக மறைந்து அந்த இடத்தை நல்ல குணங்கள் நிரப்புகின்றன. இந்த மிக முக்கியமான அம்சம் இல்லையெனில் மற்ற எல்லா காட்சிகளும் மொழிகளும் அர்த்தமற்றவையாகும். அவனது வெறும் சாநித்தியத்தினாலேயே மிகவும் மேல்நிலையில் உள்ள யோகி ஜனங்களை வெறுப்பும் பொறாமையும் நீங்கிய நல்ல வாழ்க்கை வாழ உற்சாகம் ஊட்டுகிறார். அவனது இதயம் பரந்த அன்பினால் நிரம்புகிறது. எனவே அவன் அனைவருக்கும் தன்னலமின்றி இயல்பாகவே தொண்டு புரிகிறார். இவையெல்லாம் ஆன்மீக முன்னேற்றத்தின் உண்மையான அடையாளங்களாகும். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து நிற்கிறது உச்சநிலை அனுபவம். அதை விவரிக்க முடியாது. அமைதி, ஆனந்தம், இடையூறற்ற மன அமைதி, இவை அனைத்தும் முன்னேற்றத்தின் அறிகுறிகள். அவை லட்சியமாக மாட்டா. லட்சியம் இறைவனாக ஆவதுதான். நீங்கள் இறைவனுடன் ஒன்றிவிட வேண்டும். ஒருவன் தூய்மை மற்றும் நன்மையில் நிலை பெற்ற பின் இடையறாத தியான பயிற்சியினால் தான் இது அடையப்படுகிறது. கடவுளுடன் ஐக்கியமாகும் யோகியின் உயர்ந்த அனுபவத்தை வார்த்தைகளால் விளக்க முடியாது. தனக்கு இயல்பாயிருந்த சில அக ஆற்றல்களை பற்றி தாகூர் சிங் சொன்னார். அதற்கு சுவாமிஜி, அது நல்லது, உங்கள் பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் யோகத்தை பயின்று நல்ல ஆன்மீக முன்னேற்றம் அடைந்திருக்கிறீர்கள் என்பதை அது குறிக்கிறது என்றார். தொடரும். ஓம்.